Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நேற்றைய தினத்துல திருவிருந்துக்கு எப்படி ஆயத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். இன்றைய தினத்திலும் கூட அபாத்திரம் என்பது என்ன என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன், முதலாவது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எதெல்லாம் அபாத்திரம் என்பதை நம்ம பார்ப்போம். மது அருந்துதல். ஒரு மனுஷன், ஒரு கிறிஸ்தவனா இருக்கிறவன் மது அருந்தக்கூடாது. அப்படி ஒருவேளை அவன் மது அருந்துகிறவனா இருந்தால் அவன் திருவிருந்திலே பங்கு கொள்ளக்கூடாது. ஏன்னா வேதத்தின்படி அப்படி அதுதான் சட்டம், அப்படிதான் நம்ம நடக்க வேண்டும். இது மது அருந்துதல் எப்படிப்பட்டது? அது ஒரு தீமையான காரியம் இல்லையா? தன்னுடைய சரீரத்திலே அவன் என்ன செய்கிறான், இது தேவனுடைய ஆலயம், ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுத்து போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சரீரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தால் இந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர் இயேசு கிறிஸ்துவானவர். அவருக்கு விரோதமாய் பாவம் செய்வது போன்ற அது மதுவும் அருந்துவிட்டு திருவிருந்துக்கு வரக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்கள். போதை வஸ்துக்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு அது என்ன பேர் தெரியாது எனக்கு, புகையில போன்ற ஒன்று வாயில போடுகிறார்கள், அல்லது பீடி, சிகரெட், இன்னும் ஏதோ ஒரு மாவா என்று பெயர் சொல்கிறார்கள். அது போன்ற போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுவுமே எப்படிப்பட்டது? உடலுக்கு கேடானது. இது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்று. இதையுமே கர்த்தர் வெறுக்கிறார். இதுவும் அபாத்திரமான ஒரு காரியம். அடுத்தது பார்க்கும் பொழுது லஞ்சம். நிறைய இடத்துல பரிதானம் வாங்குகிறோம். பரிதானம் என்பது தேவன் வேதத்துல சொல்லப்பட்டபடி நம்ம வட்டிக்கே கொடுக்க கூடாது என்று சொல்லுகிறார்கள். நிறைய இடங்கள்ல என்ன செய்யறோமா, நம்ம லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை செய்கிறோம். முக்கியமா பெண்கள் கிடையாது, ஆண்கள் ஒரு சில இடங்கள்ல அப்படி செய்வது உண்டு. பண ஆசை யாரை தான் விட்டு வைத்தது இல்லையா, அப்படி செய்வது உண்டு. இந்த லஞ்சம் இது போல, அதே போல வட்டிக்கும் கொடுக்க கூடாது. வேதத்தின்படி உனக்கு யாருக்கு விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கு நீங்க பணம் கொடுத்து உதவுங்க. இது ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். நீங்க ஏழைக்கு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் அதை உங்களுக்கு பல மடங்கு திருப்பி கொடுத்துருவார். ஆனா அதை வட்டியா கொடுக்காம அன்பா கொடுங்க. அவங்க எப்ப திருப்பி கொடுக்குறாங்களோ அப்ப நீங்க வாங்கிக்கோங்க. வட்டிக்கும் கொடுக்க கூடாது, லஞ்சமும் வாங்கக்கூடாது. அடுத்தது பாத்தீங்கன்னா பொய். பொய் பேசுகிறவர்களை கர்த்தர் வெறுக்கிறார். பொய் பேசுகிறவர்களுடைய ஜெபம் கூட கர்த்தருடைய செவிகளிலே ஏறுவதில்லை. ஜெபத்தையே அவர் ஏற்றுக்கொள்ளாதவர். அவருடைய அப்பத்தையும் ரத்தத்தையும் குறித்து நம்ம அது இது பண்ணும்போது நம்ம குற்றம் உள்ளவர்களா இருப்போம். அதுவும் பொய்யும் பேசக்கூடாது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருட்டு. நம்ம என்ன நினைப்போம், சின்ன விஷயம் திருட்டு என்று நம்ம நினைப்போம். பென்சில் தானே திருடணும், நம்ம என்ன சின்ன குழந்தைங்களா, நம்ம இது தானே செஞ்சோம், ஒரு 100 ரூபாய் தானே எடுத்தேன் வேலை செய்யற இடத்துல இருந்து, ஒரு 50 ரூபாய் தானே எடுத்தேன், இது மட்டும் தானே சாப்பிட்டேன், இது சாப்பிட்ற பொருள் தானே. இது எல்லாமே தேவனுடைய பார்வையில குற்றம்தான். பொய் நாவினால பொருளை சம்பாதிக்கிறது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அது எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் நம்ம அபிஷேகத்தை விட்டு வழுவி போக தான் பண்ணுமே தவிர கர்த்தருக்குள்ள கிட்டி சேரக்கூடியதான ஒரு வழி நமக்கு உண்டாக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா கோல் சொல்லக்கூடாது. ஒருத்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுவது, ஒருத்தருக்கு விரோதமாய் கோல் முட்டுவது. வேதம் சொல்லுகிறது, நான் விளையாட்டுக்கு சும்மா சொன்னப்பா, அது இவ்வளோ பெரிய பிரச்சனையா வந்து நின்னுடுச்சு. நிச்சயமா சொல்றேங்க, இது மிகப்பெரிய அளவுல போகும். இங்க இருக்கிறது அங்க சொல்றது, அங்க இருக்கிறது இங்க சொல்றது, இது ஒரு கோல். இதை கர்த்தர் வெறுக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள், தூற்று திரிகிற காரியங்கள் மனுஷன் வந்து செய்கிறான். ஆனா அதை செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கூட ஒரு அபாத்திரமான காரியம். அடுத்தது பாத்தீங்கன்னா துணிகரமான பாவம். எதை வேணாலும் செஞ்சுட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி அடிச்சிட்டு இருந்தாலோ இல்ல சிகரெட்டோ இல்ல போதை வஸ்துக்கள் எது பயன்படுத்தி இருந்தாலோ என்ன பண்ணுவாங்கன்னா, திருவிருந்து டைம்ல யார்கிட்ட பேசாம இருந்தாலோ, பெண்கள் கசப்பா இருந்தாலோ, ஏதோ ஒரு தவறு செய்து விட்டாலோ, வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை, வீட்டுல ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருந்தா கூட, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஐக்கியமாகாம பேசிக்கொள்ளாம ஒப்புரவாகாம இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, உண்மையான மனசாட்சியோடு இருக்கிறவங்க, கர்த்தருக்கு பயந்தவங்க, திருவிருதை குறித்து நடுக்கம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, எழுந்து ஓரமாக ஒதுங்கி கொள்வார்கள். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, இதற்காகவே ஐயோ திருவிருந்துல பங்கு கொள்ளலைன்னா தேவனிடத்துல நமக்கு பங்கு இல்லைன்னு சொல்லிட்டு பேதுருவின் இடத்துல கர்த்தர் சொன்னார். அதனால இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. நம்ம என்ன செய்யணுமா, இரவு நேரத்துல இதற்காக நம்மளை விட்டு கொடுத்து, ஈகோவை விட்டு கொடுத்து போய் அவங்களோட ஒன்று ஒப்புரவாகி விட வேண்டும். இரண்டாவது, கர்த்தரிடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். அதிகாலையில் எழும்பி ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை. இந்த ரெண்டு ஒப்புரவாகுதல் மிக மிக முக்கியம். ஆண்டவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் தவறு செய்ததுக்காக. யாரிடத்துல கசப்போ மனஸ்தாபமோ அவங்களோடும் திருவிருந்துக்காகவாவது போய் ஒப்புரவாக வேண்டும். இப்படி ஒருவேளை இருக்குமானால் நீங்க என்ன செய்யலாம், திருவிருந்துல பங்கு கொள்ளலாம். அறிக்கையிட்டுறதுனால கர்த்தர் என்ன செய்ய சொல்வாரு, நம்ம பாவங்களை அறிக்கையிட்டா நமக்கு மன்னிக்கிற வல்லவராய் இருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாதுன்னா, ஆண்கள் இந்த மாதிரி சரக்கு அடிச்சுட்டு இல்லை வேற ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு, ஒருவேளை நீங்க பாவ அறிக்கை பண்ணிட்டு, அதாவது வந்து எந்த மாதிரியான ஆண்கள் வந்து தண்ணி அடிச்சா எடுக்கலாம்னா, பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு இனி தெரியாம இது வரைக்கும் நான் செஞ்சிட்டேன், இனி நான் அதை கை கொள்ள மாட்டேன், இனி அதுக்குள்ள பிரவேசிக்க மாட்டேன், இனி அதை நான் நினைச்சு பார்க்க மாட்டேன், தொட மாட்டேன்னு நினைக்கிறவங்க பாவ அறிக்கை பண்ணிட்டு வந்து திருவிருந்து எடுக்கலாம். அது அபாத்திரம் கிடையாது. அபாத்திரமா பண்றவங்களுக்கு என்னெல்லாம் வரும் தெரியுமா? அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, முதலாவது ஆக்கின தீர்ப்பு, இரண்டாவது பாத்தீங்கன்னா பலவீனம், மூன்றாவது பாத்தீங்கன்னா வியாதி உள்ளவர்கள், நான்காவது மரணம். அதாவது எப்படிப்பட்டது, நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று முதலாவது குற்றவாளியா இருக்கிறான். அந்த குற்றவாளி ஆக்கினை தீர்ப்புக்கு உள்ளாகிறான். இரண்டாவது ஆக்கினை தீர்ப்பு வரும், அவன் குற்றவாளி என்பதனால் ஆக்கினை தீர்ப்பு வரும். ரெண்டாவது பலவீனப்படும். எத்தனையோ பேர் வீக்கா இருக்கிறோம். எதனால தெரியுமா? அபாத்திரமா திருவிருந்து கொள்ளுகிறதுனால. ஏன்னா அது பரிசுத்தமானது இல்லையா? அடுத்தது வியாதி. வியாதி எப்படிப்பட்டதான வியாதிகள் வருமா? மரணத்துக்கு ஏதுவான வியாதி வருமா? மரணத்துக்கு ஏதுவான cancer, kidney failure, heart failure, இது போல மிகப்பெரிய அளவுல நீங்க குற்றமுள்ளவர்களாய் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறதுனால மரணத்துக்கு ஏதுவான வியாதி வரும். சாதாரண வியாதி இல்லைங்க, மரணத்துக்கு ஏதுவான வியாதி. கடைசியாக மரணமே வருமா. தொடர்ந்து திருவிருந்த உடைய புரிதல் இல்லாம தொடர்ந்து பாவத்துல அபாத்திரமா எடுத்துக்கொண்டே வரும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அது என்ன பண்ணும், ஸ்லோ பாய்சன் மாதிரி நமக்கு அது ஒரு மரணத்தையே கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே அபாத்திரம் என்பது என்ன என்பதை புரிந்து கொண்டு நம்ம திருவிருந்துல பங்கு கொள்ளும் பொழுது அதுதான் நமக்கு என்ன பண்ணுமா, அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறோம், அவனுடைய உடன்படிக்கையோடு நம்ம பங்கு கொள்ளுகிறோம், அது நமக்கு ஜீவனுக்கு ஏதுவாய் இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, அபாத்திரமாய் பங்கு கொள்ளாதிருங்கள். இப்படி சொல்லப்பட்ட எல்லா காரியங்களையும் விட்டு விலகி நன்மை செய்து அறிக்கையிட்டு தேவ சமூகத்துல வந்து பங்கு கொள்ளுங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அபாத்திரமாய் ஒருவரும் திருவிருந்திலே பங்கு கொள்ளாதபடிக்கு ஒவ்வொருவரோடு பேசுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.